Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
இன்னைக்கு நான் எந்த வீடியோ ரியாக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டான்சிங் சேனல் மேக்னெட் ஃபேமிலி சேனல்ல இருந்து ஒரு வீடியோ வந்திருக்கு. அதுக்கு தான் நம்ம ரியாக்ட் பண்ண போயிடும். மொரட்டு சிரிப்பு சம்பவங்கள், ரேண்டம் ஃபன்னி மூமெண்ட்ஸ் என்ன ஏதுங்கிறத உள்ள போய் பார்த்துடலாம்.
ம்.
இது ஒரு நைன் மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
உடனே போயிடலாம். ரெடி.
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறது கண்டெடுத்ததுல கண்டமான கண்டபடிக்கு ராண்டமான முரட்டு சிரிப்பு சம்பவங்களை தான்.
வணக்கம்.
பொங்கலுக்கு உரிய புடனில் அடிச்சது, சேத்துல உரிமையும் சேர்த்து போடுனது, சென்டர் ஸ்டாண்டு போட்ட போர் வீலர், ஒன்றரை வீல ஓட்டின மாவீரர், ஜல்லி அடிச்ச சலதி மனுஷன், திங்கும் போது எதிர்ந்த டென்ஷன், ஊர்பட்ட உதாரணத்தை காட்டலாம்.
உள்ள போனா மொத்தத்தையும் காட்டலாங்கிறதுனால கேட்டா
இன்ட்ரோ முடியா டெக்னிக்கு தெரிஞ்ச மெக்கானிக் அவரு.
ஸ்க்ரூவை சுத்தி விட்டு குறுக்க சுத்தி விட்டா
அப்பா
ஓ.
அட்டை நனைஞ்சிரும்.
எப்படி காட்டுறது? தர்ம தெரு விளக்க தர்பூசணிய குறி வச்சு வாயில இறக்கு கொள்ளையில வா. இப்ப வாட்டமா வாய்க்கு குறி வைக்கணும், உன் குறியில கொள்ளி வைக்கணும்.
அங்க அவருனாலே மரியாதை இல்ல.
ஏடா முடிஞ்சவைக்கு ஆ சித்தப்பாவை சட்டை பண்றதே இல்ல. வண்டியில பண்றேன் சித்தப்பா.
மரியாதை இல்ல.
வாழை நீண்டவனுக்கு ஆளு வேணும்ல. எதுவும் தராது. கைய கொடு லேடிஸ். இந்த அம்மனி நானும் ஜோடிஸ். எவ்வளவு ட்ரை பண்ணா பழம் நசுங்கி போகுது.
டோரு லவ்.
ஐயோ மாமா, நான் வேணா துறக்கி விடுறேன், இறக்கிலாம் என்னால விட முடியாது பாத்துக்க.
தல்றா தொடர் அடிக்க பயில. எத்தனை ஆர்ஸ் இன்ஜினை ஓட்டி இருக்கோம். இதான் ஹேண்டில் பாரா?
அது ஹேண்டில் பார் இல்லப்பா. ஏய், என் இருக்கிற படுக்க உனக்கு என்ன தைரியம் இருக்கணும்? எல்லா பொருளையும் உரிமை எடுத்துக்கிறேன்.
உன்னை கொன்றுவேன்.
சரி விடு, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். அந்த பயம் இருக்கணும் எனக்கு. அங்க மேடையில ஸ்பீச் கொடுங்க,
எனக்கு இந்த பயம் இருக்கணும்.
அண்ணன் போனது கம்பெனி கொடுக்க.
பாக்கு போடுதல் பாடை கெட்டும், குளிருதடு குடும்பத்தை கெடுக்கும்.
உள்ளதானே கேட்டான். ஏங்க ஓனரம்மா, எண்ணத்தை வாங்கி ஒட்டினாலும் இருக்கிறது தானே தெரிய போகுது. வாயாலேயே தானே வீணா போகுது.
அவருக்கு நொட்டியாச்சு
ஆயாமணி ஆதங்கத்துல பேச
உண்மைதாங்கிறேன். பச்சை பயிறு சுண்டெல்லாம் தடை செய்ய வேண்டிய ஒரு பொருள் தான். ஏன்னா ஓசோன் லேயர்ல ஓட்ட
ஃபுல் சப்போர்ட் மேடம்.
போட்டுட்டாங்க.
கேமரா ஓட்ட
எனக்கு இது ஒரு வேலை வேணும். இவனுங்களை ஸ்கூல்ல விட்டே ஓஞ்சு போய்.
நான் இன்னைக்கு பேண்ட் போட மறந்துட்டேன்.
நைனா நான் பென்சில் வாங்க மறந்துட்டேன்.
பென்சில் வாங்க மறந்துட்டேன்.
தகப்பா உனக்கு என்னப்பா வயிற்று கலக்குதுப்பா. விளங்கும்பா. குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புனா ரிப்ளைவே வரல. பெரிய மனுஷனுக்கு மரியாதை இல்ல.
பெரிய மனுஷனா
முப்பது ரூபா கொடுத்தேன், ஸ்பீடே இல்ல.
அவரு சேர்த்து வச்சு பழி வாங்கினாரு. சோம்பேறின்னு சொல்லாதீங்கடா. கோபத்தை அடக்கு சிங்கா, உன்னால முடியும்.
ஆழமா இழுத்தாரு.
ஒன்னு ரெண்டு மூணு ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்.
அப்படியே படுத்தார். ஸ்பைடர்மேன் சிலந்தி அங்கிள்.
க்ளோஸ் அப் ரேஞ்சில ஒரு டைட் வச்சுக்குவோம். அடுத்து ஒரு மிட் ஷாட், அப்புறம் ஒரு ஒயிட் ஷாட், அடுத்தது அவன் அல்ல மிதி.
ஜெய் மகிழ்மதி. ட்ரோன் ஷாட் எடுக்கலீங்களாண்ணா?
அவனுக்கு பல நாளா உள்ள இருந்திருக்கு,
இப்பதான் வெளியே வருது.
எத்தனை நாளைக்கு பாக்குறது? இன்னைக்கு கேட்ட வேண்டியதான். எப்ப பார்த்தாலும் நீ வாங்கிட்டு வர டிஃபன் சூடாவே இருக்கிறது இல்லையா? அது ஆரிய பவன்ல வாங்கினது. ஆண்டவா.
ஆரிய பவன்.
அண்ணா எனக்கு ஒரு குடம் நன்றிங்கண்ணா.
அள்ளிக்கப்பா. தின்னாம ஊத்துப்பா, எல்லாருக்கும் வேணும்ல.
எனக்கு ஒரு குடம். அவர் இன்புலியன்சர். ஜெய், எப்படிடா இருக்கீங்க?
இது வரைக்கும் நல்லா தான் இருக்கும். அண்ணா மறந்துட்டீங்களாடா? பெரிய வெண்ணெய்
கொழுப்பெடுத்த குதிரை அது உச்சாங்கில தொங்கிட்டு இருந்தது.
வராத இதுல.
டீம் அவர் தான் நம்பிட்டு இருந்தது.
மாட்டை எடுக்கலாம் ஒரு மேட்டர் இல்ல, பேட்டை வச்சு எடுக்கலாம்.
பேட்டை யாரு எடுக்கிறது?
யாருக்கும் ஓட்ட தெரியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. தம்பி, உன் சொத்தெல்லாம் எனக்கு தானப்பா.
யாரு சொன்னா? என்னடா பண்ற? சி இருபத்தஞ்சு வருஷமா பாம் ஆயில் யூஸ் பண்றேன், முடி கொட்டினதே கிடையாது இல்லைங்களா? ஓ சாரி சார், மண்டையில ஏதோ அசிங்கமா ஒட்டி.
என்ன தாடி மீசையை வரைஞ்சி பார்த்திருக்கேன், மண்டையில மசரையை வரைஞ்சிட்டு வர்றீங்க இப்ப. அதுக்கு ஒரு ஸ்ப்ரே இருக்கு தானே, அந்த அப்படியே வச்சு அந்த ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னா அந்த அடர்த்தியா முடி இருக்கிற மாதிரி தெரியும்னா
இருக்கு. அந்த முன்னுக்கெல்லாம் அடிக்க.
அதாவது முடி கொஞ்சம் அடர்த்தி இல்லைன்னா அந்த நடு நடுவுல அடிக்கலாம். முடியே இல்லாதவங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்திருக்காங்க.
முடி கொட்டுறதே இல்ல மேடம்.
வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போடணும். வா வாட்டா மனுஷன்.
கபாடி வண்டிக்கே போடுவோம்.
மாப்பிள்ளை இண்டிகேட்டர் போடு. போறவது போகாம
பொழுது போகாம
பக்கத்துல வராத, பக்கெட்டை தூக்கி அடிக்காத.
புதுமண ஜோடிகள் புகுந்தாங்க.
வா மாப்பிள்ள.
கடைசியா எனக்கு ஒரு காலம் எகத்தாளம்.
மாப்பிள்ள மூஞ்சி ரெட்டா இருக்கு, வெக்கமா?
வெக்கத்துல சாவக்கல வெண்ண வீட்டுல போய் தடவணும். என்ன மறைச்சிட்டு இருந்தவருக்கு அக்கறை வந்தது.
நியூட்டன் மண்டையில விழுந்த பழம்னு நினைக்கிறேன். ரொம்ப முத்தி போய் போயிட்டம்மா. பாசம் கட்டாம விட்டுதான் பல விவாகரத்து. தூங்குமா? எல்லாரும் வந்தீங்க நல்லா தாழ்மையோட அடிக்க விடுற அளவுக்கு இல்லம்மா.
புயல் கரையை கடக்கிற மாதிரி தெரியல. போக போக ரொம்ப உக்கிரமா இருக்கு. கூடு ரெண்டாக வாய்ப்பு இருக்கு.
ஓ
ஐயா அறிவுரைய கொட்ட. உன் வயசுல என்கிட்ட காசு இல்லப்பா, இருந்திருந்தா கட்டையை எடுத்து உன் கக்கத்துல அடிக்கல.
கம்முனாட்டி.
அண்ணன் பூச்சி விடுவாரு. அன்பு முட்டிக்கிட்டு வருது.
பப்ளிக்ல ரொமான்ஸ் பூவை மென்னுட்டுருவேன்.
அவரு போற போக்குல கடலை போட்டாரு.
ஏங்க ஏஞ்சல்லாம் ஏர்ல தானே போவாங்க, நீங்க என்ன ஆட்டோல போறீங்க?
Cheat code activated.
உங்க போன் நம்பர் கிடைக்குமா?
கிடைக்குமே.
உங்க போன் கொடுங்க, நானே என் நம்பர் தரேன்.
பொறுமையா.
வண்டி திரும்பா தம்பி.
ஓகே.
அட ஃப்ராடுக்கார பயலே.
நீங்க ஏஞ்சலாம்ல. இந்த பைப்ல தண்ணியை புடிச்சு குடிக்க முடியாது. என்னை அசிங்கப்படுத்துறவன்லாம் வரிசையில நில்லு.
இங்க எப்படி செஞ்சு வச்சிருக்காங்கன்னு
பார்த்துட்டு அவரால சும்மா இருக்க முடியாது.
எவ்வளவு கஷ்டப்பட்டு பார்த்தேன் என் மனைவி உனக்காக தான்.
இதுவா உண்மையாலுமா?
இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறீல்ல, இனி கஷ்டப்படாத தேவி.
அண்ணன் கலட்டி போட்டு காலை அகட்டி போட்டு தூங்கினாரு.
கால் சென்டர்ல கலவரம். கவலைய விடு உரிமையாளர், உனக்கு ஒண்ணும் ஆக. எலி, அதுவும் சுண்டெலி. எங்க உரிமையாளர் உயிர் என்ன அவ்வளவு கேவலமா போச்சா? விடமாட்டேன்.
உரிமையாளர் உயிர்.
தலைவர் கரெக்டா சொல்லுவாரு. இப்படியே மாடை போட்டா கட்சி காணாம போயிரும்.
எதிர்கட்சி சதி.
அவரு போட்டோ ஏறி பிடிச்சவரு.
எடுக்கவா என்ன?
மூஞ்சி நல்லா வரல தம்பி.
இருக்கிறதா வரும்.
மொத்த குடும்பமும் கவர் ஆகுதாப்ப.
கடுப்பாகுது.
பேமெண்ட் ஜிபே பண்ண வாப்பா. ஆ பண்ணிருங்க சார். டைமிங்ல சேஞ்ச் ஆவார்.
மவனே கம் here, இது ஓகேவான்னு பாரு.
ஆத்தா அம்புட்டு பாசம் மகன் மேல அருமையா இருக்குங்கம்மா.
இருக்குல்ல?
ஃபிக்ஸ் பண்ணிருங்கம்மா. வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
வாட்ஸ்அப் எதுக்குப்பா?
தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், தெரிஞ்சுக்கணும்ல.
நீ கட்டிக்க போறியா?
பின்ன பிடிச்சிருந்தா கட்டிக்கிறது தானே, என்னது?
அப்படியா?
அப்புறம் இல்லையா பின்ன?
ஐயா, சேலை கட்டினா நல்லா இருக்காதுடா மவனே உனக்கு.
அவன் சேலை மாத்திட்டு இருந்திருக்கான்.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. ஒரு வேக்யூம் கிளீனரை நீங்க சுத்தம் பண்ணும்போது நீங்களும் ஒரு வேக்யூம் கிளீனர் தான்.
ஆமால, ஒரு வேக்யூம் கிளீனர் நம்ம கிளீன் பண்ணும்போது.
ம்.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
இன்னைக்கு டான்ஸுக்கு லீவ்.
அஞ்சு மணி வேணா ஆடிட்டு இருக்காங்க.
ஸ்லோவாக ஆடுவோம். ஒரே டான்ஸ் ஆடினா உங்களுக்கு போர் அடிச்சிடும். விட்டு விட்டு தான் நம்ம டான்ஸ் திறமையை காட்டணும்.
அதான்.
Guys, நல்லா இருந்தது. ரெண்டமான ஃபன்னியான விஷயங்கள் ஆஸ் யூஷுவல் ஃபைன், ரொம்ப நல்லா இருந்தது. எனிவேஸ், அடுத்த வாரம் செம்மையான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Take care.
Bye.